வணக்கம், drsj hottv வரவேற்கின்றேன். 50 வயசுக்கு மேற்பட்டவர்கள் ஆண்மை குறைவாக இருக்குது, விருப்பத்தன்மை கம்மியாக இருக்குது, டைமிங் கிடைக்கல, மெடிசன் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. பட் இது தப்பு இல்லை. பட் இங்கே வர்றதுக்கு முன்னாடி, கேட்கறதுக்கு முன்னாடி வெளியில் ஏகப்பட்ட வேலைகள் செஞ்சுட்டு வராங்க. நிறைய டேப்லெட் மெடிக்கல் வாங்கி போடுறது, அல்லது சித்தா ஆயுர்வேதா ப்ராடக்டே வந்து இந்த மார்க்கெட்டில் வர ஆன்லைனில் வர ப்ராடக்ட்ஸ் வாங்கி நிறைய 10,000 20,000 செலவு பண்ணிட்டு வருது. இந்த மாதிரி வராங்க. நாம் வந்து சில விஷயங்களை அவங்களுக்கு அறிவுறுத்தும் பொழுது அவர்கள் வந்து எடுத்துக்கொள்ள முடியல அவங்களால. ஸோ ஒரு 50 இயர்ஸ்க்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி ஆண்மை தொடர்பான அல்லது ஆண்மை குறைவுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஆஃப்ரோடியாசிக்ஸ், அதாவது இயற்கையாக உங்களோட ஆண்மை தூண்டி விடக்கூடிய பொருட்கள் எடுக்கிறது எந்த அளவுக்கு அப்ளிகபிள், எடுக்கலாம், எந்த அளவுக்கு எடுக்கக்கூடாது, அதனால் என்ன விளைவுகள்லாம் வரும் அப்படிங்கிறத பற்றி எல்லாருமே தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி drsj hottv ஏற்கனவே 1000க்கு மேற்பட்ட ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ், எல்லா நோய்களுக்குமான ஹோம் ரெமடிஸ் என்ன, என்ன ப்ரிவென்ஷன் என்ன, என்ன ஃபுட் ஃபாலோ பண்ணணும், எது அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு எல்லா நோய்களுக்குமே நம்ம போட்டுக்கிறோம். எனவே ஃபாலோ பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட மற்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கும் ஃபாலோ பண்ணுங்க. 50 வயசுக்கு மேலே நான் எடுக்கக்கூடாதா சார் இதுக்கான மருந்து, அது என்ன தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது, எடுக்கலாம். பட் ஜென்ரலான ஒரு விஷயங்கள் நம்ம ஒரு உண்மை நம்ம தெரிஞ்சுக்கணும், அறிவியல் உண்மை தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, ஒரு ஆணுடைய ஆண்மை திறன், அதாவது எரெக்ஷன் ஆகட்டும், டைமிங் ஆகட்டும், இதெல்லாமே எப்படி இருக்குது, எப்படி அதோட கிராஃப் இருக்கும் அப்படின்னா, இந்த டீனேஜ்லேருந்து, அதாவது ஒரு 17 18லேருந்து நல்லா பீக்கில் இருக்கும், அப்படியே மேலே போகும். மேலே போகுதுன்னா அந்த உங்களோட விகர், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த செக்ஷுவல் ஸ்பார்க்காக இருக்கட்டும், எவ்வளோ குயிக்காக எரெக்ஷன் வருது, எவ்வளோ டைமிங் அந்த எரெக்ஷன் நீடிக்குது, அந்த குவாலிட்டி ஆஃப் எரெக்ஷன் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஜில் நல்லா பீக்கில் இருக்கும். அதாவது ஒரு 17 18லேருந்து 18ன்னு வச்சுக்கிட்டா கூட 20ன்னு கூட வச்சுக்கோங்க. ஒரு மெச்சூர்ட் ஏஜ் சொல்லணும்னா ஒரு 20 வயசில் எடுத்துக்கிறீங்கன்னா 20லேருந்து ஒரு 30 வயசு வரைக்கும் இந்த எரெக்ஷன் ஜென்ரலாகவே நல்லா இருக்கும். ஆனால் இதுலேயும் ப்ராப்ளம் இருந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் இருக்கிறாங்க. நான் அதை சொல்லலை, ப்ராப்ளம் இல்லாத நேச்சுரல் நார்மலாக இருக்கிறவங்க சொல்கிறேன். ஸோ அப்படியே மேலே அந்த கிராஃப் போகும், ஒரு 30 35 வரைக்கும் அப்படியே போயிட்டு 35க்கு மேலே அப்படியே அந்த கிராஃப் கீழே தான் வரும். கீழேனா கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து மாற்றம் தெரியும் குவாலிட்டியில், அந்த எந்த அளவுக்கு எரெக்ஷன், அந்த டெம்பர் எவ்வளோ இருக்குன்றதுல, எவ்வளோ அடிக்கடி உங்களுக்கு எத்தனை நாளுக்கு ஒருக்க எரெக்ஷன் வருது அப்படிங்கிறது, இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மைனூட்டாக கம்மியாயிட்டே வந்து 40 40 45லாம் வரும்பொழுது கொஞ்சம் ஒரு 20 to 30% அந்த ஸ்பார்க் வந்து கண்டிப்பாக குறையும். இது இயற்கையாக பை ஏஜிங், இது உடலோட அமைப்பே அப்படி தான் நமக்கு இருக்குது. ஏன்னா என்ன கேட்குறாங்கன்னா, சார் முன்ன இருந்த மாதிரி இல்லை, முன்ன நல்லா இருந்தது, முன்ன இருந்த மாதிரி எனக்கு வரணும், 30 வயசில் எனக்கு அப்படி இருந்தது, 20 25 வயசில் எனக்கு இருந்தது, கல்யாணம் ஆன புதுசில் அப்படி இருந்தது, இப்போ என்ன ஏஜ்னு கேட்டால் 60 65 அப்படிம்பார். அதே மாதிரி எனக்கு இருக்கணும், அந்த மாதிரி வேணும், மருந்து கொடுங்க. இதெல்லாம் அப்ளிகபிள் கிடையாது. இது வந்து நம்ம இயற்கையாக புரிஞ்சுக்கணும். அப்போ 45 அப்படியே கீழே வர்றது 45 50 55 60 அப்படி ஏஜ் ஆக ஆக, ஏஜ் வயது மேலே போக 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 உங்களோட ஆண்மை தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆக தான் செய்யும். அது 100% நார்மல். அது நம்ம ஏற்றுக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இனப்பெருக்கத்துக்காக மட்டும்தான் உடலுறவு அப்படிங்கிறதான் எல்லா மேமல்ஸும் பயன்படுத்துது. அதாவது பாலூட்டிகள் எல்லாமே பெரும்பான்மையாக மற்ற விலங்கினங்கள்லாம் எடுத்துக்கோங்க, இனப்பெருக்கத்துக்காக குறிப்பாக அந்த பருவ ஒரு மாசத்துல அந்த பருவ காலம்னு வரும். அந்த பருவத்தில் மட்டும்தான் அதுக்கு அந்த திங்கிங்கே இருக்கும், இனச்சேர்க்கை இருக்கும். மற்ற நாட்களில் அது பெருசாக அவங்க மற்ற அனிமல்ஸ் வந்து மனிதர்கள் மாதிரி இது ஒரு ப்ளஷருக்காக பயன்படுத்துறது கிடையாது. வேற மனிதர்கள் வந்து இதை ரொம்ப அதிகமாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பே அதிகமாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணது மனிதர்கள் தான். ஸோ உண்மை முதல்ல புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கும். இது நேச்சுரல் தான். 65 வயசுல அல்லது 60 வயசுல ஒரு ஆள் உடல் உறவுல இருக்க முடியலங்கிறத ஒரு நோயாக எடுத்துக்கிறாரு. அது நோய் கிடையாது, அது ஒரு குறைபாடாக எடுத்துக்கிறாரு. அது குறைபாடு இல்லை, ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த 40க்கு மேலே அது கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகுதுன்னா, நம்மளோட செக்ஷுவல் ஹார்மோனோட சுரப்புகளே குறையும். ரெண்டாவது, அந்த சுரப்புகளுக்கு பாடி கொடுக்குற ரெஸ்பான்ஸும் கம்மியாயிடும். ஏன்னா 20-25 வருஷமா டீனேஜ்லேருந்து 20 வயசு தொடர்ச்சியாக அந்த ஹார்மோன் சுரந்துருக்கு, நம்மளோட நம்மளுடைய ரத்த ஓட்டங்கள் அது கலந்துருக்குது. அப்போ செக்ஷுவல் ஆர்கன்ஸ் வந்துட்டு அந்த ஹார்மோனுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, டிமினிஷ் ஆயிருக்கும். மூன்றாவது, மற்ற ஃபேக்டர்ஸ் லைக் வந்து 30-35 வயசுலேயே இப்போ வந்து சுகர் வந்துடுது, பிபி இருக்குது, பிபி மாத்திரை போகிறோம், கொலஸ்ட்ரால் வந்துடுது. இந்த ஃபேக்டர்ஸ்லாம் இருந்ததுன்னா இன்னும் ட்ராப் ஆகும், அது உடல் பருமன் ஆயிடுது. இதெல்லாம் ஃபிசிக்கல் ஃபேக்டர்ஸ். சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிடில் ஏஜுக்கு மேலே நிறைய நம்ம கமிட்மெண்ட் வந்துடுது, ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட் இருக்குது, பொறுப்புகள் இருக்குது, பிள்ளைகளை படிக்க வைக்கிறது, அவங்களோட அடுத்த கட்டத்தை நம்ம பார்க்கறது, வேலைக்காக ஓடுறது, அந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ்ஸஸ், வீட்டில் இருக்கிற டென்ஷன், வேலையில் இருக்கிற டென்ஷன் அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்கள்லாம் மைண்டில் போட்டு அழுத்தும் பொழுது ஆப்வியஸாகவே நம்மளுடைய அந்த எரெக்ஷன் அதோட குவாலிட்டி, டைமிங்லாம் குறையிறது வெரி வெரி காமன். இதெல்லாம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் நார்மல் தான், நமக்கு எந்த குறையும் இல்லைன்னு முதல் நீங்கள் நம்புங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு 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 நார்மலாக கான்டாக்டில் இருந்த ஒருத்தர் ஒரு நாள் கான்டாக்டில் இருக்க முடியல, அந்த எரெக்ஷன் சரியாக வரலன்னா உடனே அப்படியே வெக்ஸ் ஆகி எனக்கு வந்து ஏதோ ப்ராப்ளம் வந்துருச்சு, எனக்கும் ஆண்மை, இந்த விளம்பரத்தெல்லாம் காட்டுற மாதிரி எனக்கும் ஆண்மை குறை வந்துருச்சு, நான் எந்த விளம்பரத்தை தேடி ஓடுறதுன்னு சொல்லி போய் உடனே ஏதாவது ஒரு ஆன்லைனில் புக் பண்ணி ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிட்றீங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு, தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்கள். அப்போ எனக்கு இப்போ கம்மியாயிடுச்சு, ஓகே நான் இதெல்லாம் எனக்கு ஒத்துக்கிறேன், இது நார்மல் தான், பட் எனக்கு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் என்ன பண்ணணும்னா, உடலுறவு நாட்களில் வந்து கேப் வந்து அதிகப்படுத்துங்க. இதுக்கு முன்னாடி வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் கான்டாக்டில் இருந்தவர் ஒரு 40-45க்கு மேலே வந்துட்டு வாரத்துக்கே ஒரு முறை, 10 டேஸ்க்கு ஒன்ஸ் அந்த மாதிரி கான்டாக்டில் ஒரு நல்ல கேப் விடுறது நல்லது. ஒரு டைம் எஜாக்குலேட் ஆகிடுச்சுன்னா ஒரு 7 டேஸாவது ஒரு கேப் விடுறது நல்லது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு ஃபிசிக்கல் ஹெல்த் இருக்குது. அதே மாதிரி உங்கள் பார்ட்னருக்கும் அது தெரிஞ்சிருக்கணும், உங்கள் ஒய்ஃப்க்கும் இதெல்லாம் நார்மல் தான். சிலவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் இதை ஏற்றுக்கிறேன் ஒத்துக்கிறேன், பட் என் பார்ட்னர் அதை ஒத்துக்க மாட்டுறாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ நிறைய பெண்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, அல்லது உங்கள் ஒய்ஃப், நீங்கள் ஆண்கள் பார்த்துட்டு உங்கள் ஒய்ஃப்க்கும் இதை ஷேர் பண்ணுங்க, பார்க்க வைங்க. இது வந்து நார்மல் தான். இந்த மாதிரி எரெக்ஷன் கொஞ்சம் குறைஞ்சி போகிறது, குயிக்காக எஜாக்குலேட் ஆகிறது ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நார்மல் தான். இது ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. இந்த அளவுக்கு தான் இந்த ஏஜில் இருக்கும் அப்படின்னு ரெண்டு பேருமே மியூச்சுவலாக அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ எப்படி இதை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம்னா, நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளை, பிபி சுகருக்கு என்ன வைத்தியம் பண்ணுங்க, இதை கரெக்டாக பண்ணணும்.
சர்க்கரை ப்ரெஷர்லாம் அதிகரிக்காமல் பார்த்துக்கணுன்னா உடல் பருமன் இருந்ததுன்னா டெய்லியும் ஏதாவது எக்ஸசைஸ் அது இது பண்ணி வெயிட் கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள். நைட்டில் வந்துட்டு நல்லா தூங்கிட்டு ஒரு 3-4 ஹவர்ஸ் நல்ல ரெஸ்ட்டுக்கு பிறகு உடல் உறவு வச்சுக்கிறது நல்லது. மருந்துகளாக எடுத்துக்கணுன்னா முறையாக உங்களோட லோக்கலில் இருக்கிற டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணி, அது கூட குறிப்பாக நான் வயாகரா எடுக்கிறது அட்வைஸ் பண்ணுறதே இல்லை. நிறைய பேர் போய் டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, வயாகரா எழுதி கொடுத்துட்றாங்க. வயாகரான்னா அந்த சில்டனாஃபில் காம்பினேஷன். அது நிறைய பேர் போட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, ஹார்ட் ரேட் என்ன அதிகமாக சாப்பிட்டுட்டு எனக்கு இதய துடிப்பு அதிகமாகுது அப்படின்ற கம்ப்ளைண்ட் இருக்குது, நெஞ்செரிச்சல் வருதுன்ற கம்ப்ளைண்ட் இருக்குது, அடுத்த நாள் மயக்கம் இருக்குன்ற கம்ப்ளைண்ட் இருக்குது. ஓகே, உடலுறவுக்கு பிறகும் எரெக்ஷன் குறைய மாட்டேங்குது, எனக்கு அந்த எரெக்ஷன் அப்படியே இருக்குது, அது எனக்கு பெயின்ஃபுல்லாக இருக்குன்ற கம்ப்ளைண்ட் இருக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப தேவையில்லாத ஒரு முயற்சி அப்படின்னு நான் நினைக்கிறேன். சுத்தமாகவே எனக்கு எரெக்ஷனே வரல அப்படின்னா உங்கள் டாக்டரோட அட்வைஸில் வேணால் கம்மி டோஸில் எடுத்துக்கலாம். பட் நேச்சுரலாக நீங்கள் அதிகப்படுத்திக்கிறதுக்கு 3 பொருட்கள் எடுத்துக்கலாம். யூஸ்வலாக அஸ்வகந்தா, ஷிலாஜித், முஸ்லி இந்த மாதிரி பொருட்கள் நேச்சுரல் அஃப்ரோடியாசிக்ஸ். ஜாதிக்காய் நைட்டில் ஜாதிக்காய் பொடி ஒரு அரை சிட்டிகை போட்டு பாலில் போட்டு குடிக்கிறது, இந்த மாதிரி நேச்சுரலாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த பொருட்கள் கலந்த டேப்லெட்டு, கேப்சியூல் அல்லது பவுடர், லேகியம் இதெல்லாம் உங்கள் லோக்கலில் இருக்கக்கூடிய இயற்கை மருத்துவர்கிட்ட, சித்த ஆயுர்வேத டாக்டர்கிட்ட இருக்கும். அவங்கள கன்சல்ட் பண்ணி ரொம்ப கம்மி, அதிகபட்சம் ஒரு மாதத்துக்கு ஒரு 2000 3000 தாண்டக்கூடாது உங்களோட இந்த செலவுகள்லாம் மருந்துகள் எடுத்தீங்கன்னா. அந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்கன்னா அது நியாயமானது, லாஜிக்கானது, லாங் டேர்ம் கூட எடுக்கலாம். மற்றபடி இந்த விளம்பரங்கள் வர 15,000 10,000 ஒரு பாக்ஸ், ஒரு டப்பா 10,000 அப்படின்னு நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டு அது என்கிட்ட கொண்டுகிட்டே வராங்க, பாருங்க அதை நான் சாப்பிட்டேன்னு. அதில் உள்ள ஒன்றுமே இருக்காது. வெறும் சாதாரணமாக ஒரு 500 1000 ருபீஸ்க்கான ப்ராடக்ட் கூட அதில் உள்ள இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஆண்மைக்குன்னு சிகிச்சையை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எடுத்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷனை கம்மியாக வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு கூடும் உங்களோட எரெக்ஷனுக்கு அதிகமாகும் கண்டிப்பாக, உங்களோட டைமிங் கொஞ்சம் கூடும். மற்றபடி நீங்கள் கேள்விப்படுற அளவுக்கு இல்லை அதை போர்னோகிராஃபிலே வேறு எதுலையோ பார்க்குற மாதிரி எனக்கு இந்த மருந்தெல்லாம் சாப்பிட்டா எனக்கு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கான்டாக்டில் இருந்துகிட்டே இருக்கலாம் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் எல்லாம் நீக்கிட்டு இயற்கையான ஆண்மையை பெருக்கிறதுக்கு அல்லது கொஞ்சம் ஊக்குவிக்கிறதுக்கு இந்த மருந்துகள் சப்போர்ட் பண்ணும். ஸோ உங்களோட லோக்கல் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சிகிச்சைகள் எடுத்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.